பெண் டாக்டருக்கு H I V ஊசி போட்ட இளம்பெண்ணை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். முன்னாள் காதலனை பழிவாங்க காதலி செய்த சதிச்செயல் அம்பலமானது எப்படி?
பைக்கில் சீறிப்பாயும் இந்த இரண்டு பெண்களை பார்த்து சாதாரணமாக நினைத்துவிட வேண்டாம். முன்னாள் காதலனை பழிவாங்க அவரது மனைவிக்கு H I V தொற்றுள்ள ரத்தத்தை செலுத்திய கேடி பெண் மருத்துவர்கள் இவர்கள். சம்பவம் நடந்த இடம் ஆந்திர மாநிலத்தின் கர்னூல் மாவட்டம். இதே பகுதியைச் சேர்ந்தவர் போயா வசுந்தரா. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் வசுந்தராவும் அதே பகுதியைச் சேர்ந்த மருத்துவர் கருண்குமார் என்பவரும் ஒருவரை ஒருவர் காதலித்துள்ளனர். ஆனால் அந்த காதல் திருமணத்தில் கைகூடவில்லை. இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கிறார்கள். அதன் பிறகு கருண்குமாருக்கு தனியார் மருத்துவக் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணிபுரியும் ஒரு பெண் மருத்துவரோடு திருமணம் முடிந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் சென்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி மதிய உணவுக்காக வீட்டிற்கு ஸ்கூட்டரில் சென்றிருக்கிறார் பெண் மருத்துவர். வண்டி கேசி கால்வாய் அருகே வந்தபோது எதிரே வந்த பைக் ஒன்று பெண் மருத்துவரின் ஸ்கூட்டரில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. சாலையில் தடுமாறி விழுந்த பெண் மருத்துவரை விபத்து ஏற்படுத்திய பெண்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல முயன்றனர். அப்போது மருத்துவரை ஆட்டோவில் ஏற்றியவுடன் உதவிக்காக வந்த ஒரு பெண் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் கையில் மறைத்து வைத்திருந்த ஒரு ஊசியை எடுத்து பெண் மருத்துவரின் உடலில் செலுத்தியிருக்கிறார். இது என்ன ஊசி, ஏன் இந்த ஊசியை எனக்கு போடுகிறீர்கள் என அரை மயக்கத்தில் பெண் மருத்துவர் கேட்டவுடன் அவரை அங்கேயே விட்டுவிட்டு இரண்டு பெண்களும் எஸ்கேப் ஆக முயன்றுள்ளனர். இது பெண் மருத்துவருக்கு சந்தேகத்தை வரவழைத்திருக்கிறது. உடனே அவர்களின் கையில் இருந்த ஊசியை மட்டும் பிடுங்கி இருக்கிறார். பின்னர் கணவரை வரவழைத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார். அவர்கள் செலுத்திய ஊசியை சோதித்த போதுதான் அனைவருக்கும் காத்திருந்தது பெரும் அதிர்ச்சி. அந்த ஊசிக்குள் இருந்தது H I V தொற்றுள்ள ரத்தம். அதுதான் மருத்துவரின் உடலில் செலுத்தப்பட்டிருக்கிறது. உடனே இந்த சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்டது மருத்துவர் கருண்குமாரின் முன்னாள் காதலி வசுந்தரா என்று தெரிய வந்திருக்கிறது.
ஆம், முன்னாள் காதலன் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் காதலனை பழிவாங்க துடித்திருக்கிறார். இதற்காக காதலனின் மனைவிக்கு ஹெச் I V தொற்றுள்ள ஒரு இரத்தத்தை செலுத்தி தம்பதிகளை பிரிக்க திட்டம் போட்டுள்ளார். அதன்படி கர்னூல் பகுதியில் உள்ள ஒரு மருத்துவமனையில் இருந்து ஹெச் I V தொற்று பாசிட்டிவ் செய்யப்பட்ட ஒரு இரத்தத்தை வாங்கி குளிர்சாதன பெட்டியில் பாதுகாப்பாக வைத்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு அதோனி பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரியும் கோங்கே ஜோதி என்ற பெண்ணையும் அவரது இருபது வயதுடைய இரண்டு பிள்ளைகளையும் கூட்டிற்கு சேர்த்திருக்கிறார் வசுந்தரா. குற்றவாளிகளிடமிருந்து வாக்குமூலம் பெற்றுக்கொண்ட போலீசார் வசுந்தரா அவருக்கு உதவியாக இருந்த நர்ஸ் ஜோதி மற்றும் அவரின் இரண்டு பிள்ளைகளையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.